வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் அமைச்சர் ஆகிறார் செந்தில் பாலாஜி, திடீர் அறிவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவின் மிகவும் முக்கிய புள்ளியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் மிகப்பெரிய வழக்கில் சிக்கி கிட்டத்தட்ட ஓராண்டிற்கும் மேல் சிறையில் இருந்து ஜாமீனின் மூலமாக வெளிவந்திருந்தார். அதன் பிறகு அவருக்கான அமைச்சர் பதவி என்பது சிறை சென்ற கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர் பதவியை வந்து அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு மற்றொருவருக்கு மாற்றிக் கொடுக்கப்பட்டது. மீண்டும் ஜாமீனில் வந்தவுடன் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டாலும் அது சட்டத்தின் அடிப்படையில் செல்லாது என்று கொடுத்து மீண்டும் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறி தற்பொழுது முன்னாள் அமைச்சர் என்ற பொறுப்பில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அவருடைய வழக்கில் வந்து இன்னும் அவர் வந்து அந்த வழக்கில் வந்து இறுதி கட்ட தீர்ப்பில் அவர் வந்து நகரவில்லை. அவருக்கான சாதகமாக தீர்ப்பு இன்னும் கிடைக்காதனால் அவர் ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரிலோ இல்லை மற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் அவர் மீண்டும் ஜாமீன் ரத்து செய்யப்படும் அப்படின்ற தகவலை நீதிமன்றத்தில் நீதிபதி வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி இல்லைனாலும் திமுக தலைமை அவருக்கு முக்கியமான பொறுப்பில் கொடுத்து அமைச்சருக்கும் ஒரு படி மேலே செல்லும் வகையில் அவருக்கான பொறுப்புகளை கொடுத்திருப்பதாக நம்முடைய திமுகவின் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் மற்ற கட்சிகளும் வந்து சொல்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு அவர்கள் எஸ்சி இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்க கூடாது என்று நாங்கள் எஸ்சி சொல்லிவில்லை. அமைச்சராக விரும்பினால் உரிய மனுவை எஸ்சியில் தாக்கல் செய்து நீதிமன்றம் அனுமதியுடன் அமைச்சராகலாம். விதிமுறைகளை மீறினால் ஜாமீன் ரத்து செய்யவும் நடவடிக்கை எடுப்போம் என நீதிபதிகள் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக வாய்ப்பு என்பது அதிகமாக ஆகியிருக்கிறது என்றே கூறப்படுகிறது. மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் மீண்டும் அதே பொறுப்பு, அதாவது மின்சாரத்துறையும் மற்றும் கூடுதலான ஒரு சில துறைகளும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. மேலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பதவிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமிதம் கொள்ளும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மிகவும் ஒரு அவரை வந்து பார்த்திங்கன்னா வியக்கக்கூடிய செயலாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய செயல்கள் இருக்கிறதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் நம்மளுடைய திமுக தலைமை மீண்டும் அவர்கள் அமைச்சரை செந்தில் பாலாஜியாக ஆக்கப் போகிறார்களா என்பதனை பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.